அப்போ இந்த குவாரி வரக்கூடாது என் நோக்கமே ஒழிய யாரை நான் எதுக்கணும், அரசையோ இல்லை அரசு அதிகாரி அதிகாரியா இருக்கக்கூடிய யாரையும் எதுக்கணுங்கிற நோக்கம். அந்த குவாரி வரக்கூடாது அதான் நம்ம நோக்கம். அதுக்கு நிற்கும் போது எதுக்காக ஒரு நாள் போடப்படுது?
நம்ம அரசுக்கு எதிராக போராட உரிமை இருக்கு.
ம் ஜனநாயக நாடு தானே. நாங்க ஜனநாயகத்துல
நான் தான் அன்னைக்கு நீங்க வந்தப்பே சொல்லிட்டேனே, எலெக்ஷன் நேரத்துல எந்த இதுவுமே
சார், அதுலயும் ஒரு இது ஒரு இது அந்த ஏரியாவில் கண்டிப்பாக அந்த மலையிலையோ மலை பகுதியிலையோ கோரி வராதுன்னு ஒரு உறுதியளிப்பு இருந்தால் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நிம்மதியாக வாழ்வோம். இப்ப பாத்தீங்கன்னா அங்க மேகாத்து அடிக்கக்கூடிய ஒரு ஏரியா, இங்க அடிச்சதுதான் இங்க இருந்து கோயில் வரைக்கும் தூசி வராது. எதுக்கு சத்தம் எதுக்கு நோய் வந்துச்சுன்னா மக்களுக்கு தெரியாது. சின்ன பிள்ளைய கண்ணை முழிச்சுட்டு தான் கண்ணுக்குள்ள மண் தான். அதனால கண்டிப்பான முறையில வந்து அந்த எண்ணத்திலே கைவிடுறது நல்லது. அதுக்கு ஒரு உறுதியான ஒரு இதை கொடுத்துட்டீங்கன்னா கரெக்டா வரும்.
அதுதான் அதுதான் வந்து அதே எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் அப்புறம் தான் நமக்கு எதுவுமே தெரியும்.
நீங்க அன்னைக்கு ஒன்னாம் தேதி
எல்லாமே பவர் பவர் வந்து எல்லாமே
இது என்ன சார்?
சார், எலெக்ஷன் நடத்துறதே மக்களுக்காக தானே சார். எலெக்ஷன் நடத்துறதே மக்களுக்காக தானே.
அதுதான் மக்கள்கிட்ட தான் பவரே இருக்கு.
என்ன சார், எங்க சார் உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணி
இல்ல, இந்த ஒன் not seven நீங்க க்ளோஸ் பண்ண
அது நம்ம ஏ இது பார்த்து இது பார்த்துக்கலாம்.
இது பூச்சியல் உள்நாட்டு
இல்ல பரிந்துரை பண்ணது யாரு? பரிந்துரை செய்தது யாரு?
பரிந்துரையில இதெல்லாம் கிடையாது. போலீஸ்ல இருந்து ஒரு வழக்கமான
போலீஸ் போலீஸ்
அதான் அதான்
நடைமுறை
அது ஏன் மேல
தான்.
அது அந்த வக்கீல் யாரு
எதுக்கு போடுறாங்க?
என்ன
அவங்களுக்கு தெரியும். நம்ம விரிவாக சரி,
சார், நமக்கு போறாங்க, மக்கள் பிடிக்கும். எங்களுக்கு அந்த உங்களுக்கு போலீஸ் கொடுத்த காப்பி
அதான்
சப்போஸ் இல்லை இல்லை நீங்க
காபீஸ் கொடுங்க,
காப்பி இருக்கா?
காபீஸ் கொடுங்க. எதுக்காக இந்த என் மேல போடப்பட்டிருக்கு? யாருடைய பரிந்துரை தெரியுங்களா?
சொல்ல மாட்டோம்.
யாரு நீங்க நேரடியாக எதுக்கு போக மாட்டீங்க, உங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னப்பா நடைமுறை இல்லை இல்லை நடைமுறை இல்லை.
ஆனா உங்களை பின்னாடி இருந்து அழுத்தம் கொடுப்பாங்கல்ல, அந்த அழுத்தம் கொடுக்க யாரும் எனக்கு தெரியுங்களா?
ஆமா, மேல மேல.
நடைமுறையில் என்னன்னா ஒன்றா போடும்போது காப்பி எழுதி
சரி, ஓகே சரி.
வராத அளவுக்கு தடுக்க முடியும்.
இப்போ என்ன வந்து கொடுத்தாங்க சார்.
தெரியும்.
இப்போ காவல்துறை, இப்போ எனக்கும் காவல்துறைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் காவல்துறை பயிற்சி ஆள் இல்லை. ஏன்னா அவங்க வந்து மக்கள் பணி தான் வந்துக்கிறாங்க. ஆனா வீட்டுல வந்து கொடுக்கும்போது படிச்சு பாக்குறேன், உண்மைக்கு புறம்பா இருக்கு. அப்ப நான் வாங்கல.
ம்
உண்மை நான் செஞ்ச தப்புனா நான் ஏற்றுக்குவேன், இவ்வளவு பிரச்சனை இல்லை. இப்போ எஃப்ஐஆரோ இல்லை கைதோ பிரச்சனை வேறையா இருக்கேன்.
எஃப்ஐஆர் இன்ஸ்பெக்டர்
ஆனா வந்து எதுவுமே செய்யாத போது,
உட்காருங்க.
எதுவுமே தவறு செய்யாத போது நம்ம ஏற்க முடியாது. அப்ப நான் சொல்வேன், இதை கொண்டு போக எனக்கு சம்மந்தம் இல்லை. நான் எந்த அமை எந்த மக்களுக்கான பொது அமைதி குற்றம் விளைவிக்கல, நான் மக்களுக்காக தான் வீட்டுல களத்தில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா நான் வந்து திருப்பி கொடுத்துட்டேன். மறுநாள் வந்து வீட்டுல வந்து குடிக்காங்க. இப்ப ம வீட்டுல உள்ள எங்க அப்பா அம்மாவுக்கு என்ன தோணும்? நம்ம வீட்டுல உள்ள பெரிய பெரியவங்களுக்கு என்ன தோணும்னு பாருங்க.
சேம்பர்
இல்ல, அந்த அம்மா தான் வந்துட்டு போவாங்க. கதவை திறந்து உள்ள வாங்க.
இதுல வந்து ஐஆர் காப்பி கொடுத்துருக்காங்க. நம்ம சாந்தகுமாருக்கு வந்து அந்த ஐஆர் காப்பி எல்லாம் ஃபைல் எடுத்தாங்க.
ஃபைல் எடுத்து வந்தா இருக்கு. இருக்கிறதே இருக்கான்னு பாருங்க. கொஞ்சம் மட்டும் அது இருக்கான்னு.
ஆ
சப்போஸ் அப்படி உங்களுக்கு இதுல மோசம்னு நீங்க க்ளோஸ் பண்ணாலும் எங்களுக்கு அதுவும் ஓகே.
இல்லை சார், இப்போ நம்ம ஏற்கல சார். இல்லை இல்லை நம்பர் போடலாம்.
அது எல்லாம்
ம் ம் இப்போ யார் எங்க மேலே கொடுத்து சொன்னா அது தெரியும்.
காவல்துறை பரிசோதனை சொல்லி அதுக்கு காப்பி கேட்டு
காவல்துறை
காவல்துறை, அது காவல்துறைனா அவங்க யாரு, அவங்க பேர் என்ன?
காப்பியா காப்பியா
ஏன் ஒரு நான் வந்து ஒரு கட்சியில் இருக்கிறேன், மக்கள் பணி செய்யறேன். இப்போ என்ன வந்து ஒரு தீவிரவாதி மாதிரி காட்டக்கூடாதுல்ல, நான் ஒரு ரவுடி மாதிரி உள்நாட்டு போட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நான் இது வரைக்கும் எந்த ஒரு மக்களுக்கு நான் வந்து இடையூறு செஞ்சதில்லை. நான் படிச்சேன், எம்ஏ பிஎட் எம்பிஎல் வரைக்கும் படிச்சிருக்கேன். நான் மக்களுக்காக தான் நிற்கிறேன். நிற்கிறது வந்து நம்ம மக்களுக்காக தான் நிற்கிறோம். ஆனா வந்து ஒரு சமூகத்துல வந்து நம்ம மேல ஒரு அவப்பெயர் ஏற்படுத்துற மாதிரி கலங்கல் இருக்கும் ஒரு கொடுக்க கூடாதுல்ல. இப்ப வீட்டுல வந்து காவல்துறை ஒட்டுது, அப்ப பக்கத்து வீட்டுக்குள்ள வந்து
நம்ம அதை பரிசீலனை உள்ளதுன்னு சொல்லி நம்ம அதிகம் கொடுத்துருக்கீங்க. உண்மைக்கு புறமா தகவல் பரப்புனா கூட நீங்க சொல்லலாம்.
ம்
எதுவுமே தவறான கருத்துக்கள் பரப்பல.
இல்லை, நான் ஏற்கனவே வந்தேன். ஏற்கனவே வந்தால் நம்ம பேசி
இல்ல நான் வந்து உங்களை இல்லையா,
இருக்கா?
சார் இல்லையா காசு மாட்டேங்க சார். நம்ம ஆஃபீஸில் தான் சார் ரிஜிஸ்டர்ல
ஆஃபீஸில் இருக்கா?
ஆஃபீஸில் இருக்கேன். இங்கே இல்லை,
சரி, அப்படி இருக்கும். யாராவது
ஒரே வரலாறு நான் கிளியரா எடுத்து கொடுக்கும்.
ஆ
ரொம்ப அவர் அந்த பக்கம் தான் போகுது.
சரி,
ஆஃபீஸில் வந்து
எல்லாரும் இங்கே ஃபோன்
நாளை
எப்போ கொடுப்பீங்க?
பண்ணிட்டு வாங்க. நான்
அதான்.
நாளை நாளை காலை சார்
ஃபோன் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. உங்கள் அம்மா போயிட்டாங்கன்னா
சார் அவங்க நம்பர் வாங்கி
சரி, வேற யாரும் இல்லையா? பண்ற யாரும் இல்லையா?
இல்லை, டிபி இல்லை, நீங்க மட்டும் தானே இருக்கும்.
சார்
பிரச்சனை இல்லை, முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்க க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
சார் அதில் மூவாயிரம் நீங்க அதை க்ளோஸ் பண்ணிடலாம். அதுதான் கேட்க
ஆமா, அந்த விசாரணை
இப்போ இப்போ எலெக்ஷன் நான் தான் வாங்கிட்டேன். சரியா?
இல்லை, நான் சொல்கிறேன் அவ்வளோ சார்.
எலெக்ஷன்
சரி சரி,
எலெக்ஷன் வேலை இப்போ சார் ஒன்றாம் தேதி நீங்க வர சொல்லிக்க மாட்டீங்களா? அப்புறம் தான் எலெக்ஷன் கரெக்டாக வாங்க சொல்லிருக்கீங்களா?
எது?
எலெக்ஷன் வேலை எங்களை சொல்லுவீங்க? எலெக்ஷன் வேலை பிறகு ஒன்றாம் தேதி வர சொல்லுவீங்க. எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் இருபத்தொன்னாம் தேதி வாங்க சொல்லுவீங்க.
நான் தேதிக்கு அப்புறம் தப்பான் கொடுக்குறாங்க.
வந்தாதானே இந்த சாந்தகுமாரான்னு எனக்கு தெரியும். எந்த சாந்தகுமார்
என்ன என்ன தெரியும் உங்களுக்கு தான்.
தெரியும். சாந்தகுமார் வீட்டுல நிறைய பேர் இருப்பாங்க.
இல்ல நான்
நிறைய நிறைய பேர் நிறைய பேர் வச்சு கையெழுத்து வாங்குவாங்க.
ஆ
அந்த மாதிரி வருவாங்க, போவாங்க. நம்ம அங்கே இங்கே இருந்து அங்கே போகிற டைம் டெய்லி ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அவசரத்துக்கு எல்லாருக்கும் கையில்.
சார் நூத்தி ஏழு சார் அவாய்ட் பண்ணுறீங்க.
இப்போ இன்னைக்காக
நூத்தி இருபது முக்கியமான சார். இது வந்து ரவுடி சார் இது.
அதுல படிக்காம கேட்க மாட்டேங்கிறீங்க.
எத்தனை கையில் நாங்கள் போட்டிருக்கோம்? எத்தனை கையெழுத்து இருக்கு?
ஏன்னா இது என்ன பிரச்சனைனா, கஞ்சா கஞ்சா விற்கிறவன் கொலை செஞ்சவன் கொலை செஞ்சவன் தான் நூத்தி ஏழு போட போறாங்க. ஆனா எனக்கு போடப்படுது, என் மேல ஒரு வாரத்துல இல்ல. நான் ஒவ்வொரு கிராம சபையில போய் மக்களுக்காக பேசிட்டு இருக்கேன். அப்ப இது திட்டமிட்டு ஒரு அச்சுறுத்தல் தானே. ஒரு ஒரே விஷயம் இல்ல, இந்த சமூகத்துக்கு நல்ல செய்தி நினைக்கிறது ரொம்ப குறைவானவங்க. அவங்களே அச்சுறுத்தி இந்த மாதிரி ஒன் not seven போட்டு கொடுத்து அடுத்த லட்சம் ஒன்று டென் போட்டு அடுத்த குண்டா சொல்லி போட்டீங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, ஆஹ் ஐயோ ஒரு தீவிரவாதி அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வந்துருக்குல்ல.
ஏன்னா சார் எங்க பகுதி மக்கள் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மேல ஒரு நம்பிக்கை இல்லை.
யாரும் யாரும் பேசக்கூடாத மாதிரி.
என்ன அந்த ஏ ஒன் நோட்டீஸ்ல இருந்தே அந்த வருவாய்த்துறை மேல ஒரு நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு.
ஆஹ் அப்போ சமூக எடுத்து
ஏ ஒன் நோட்டீஸே முன்னூறு தகவல் கொடுக்கிறோம். அது கொடுத்தவங்க வேற, அப்புறம் கொடுக்குற நேரம்
அது ஒரு சார் அந்த சப்ஜெக்ட்
விடுங்க.
அந்த கட்சியும் தான் அந்த எல்லாமே இருக்கு.
சொல்லுங்க நீங்க அந்த இல்லையா?
ஆ
எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரியும். சரிதானே? நம்ம கையில இல்லை. எலெக்ஷனுக்கு அப்புறம் தான்.
இப்ப எங்களுக்கு என்னன்னா இந்த ஒன் not seven அது வந்து எங்களுக்கு காப்பி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்களால க்ளோஸ் பண்ண முடிஞ்சா க்ளோஸ் பண்ணிட்டு
க்ளோஸ் பண்ணுங்க.
நீங்க முதல்ல நானே பார்க்கல, ஏன் அப்படியே பார்க்கல.
ஆனா உங்க கையில் தானே இருக்குது.
இல்லை இல்லை, நோட்டீஸ் என்ன டயத்துல ஏதாவது அவசரம்னா நம்ம சொல்லுவாங்க.
நோட்டீஸ் நாங்க ஆக்சுவலா அதாவது
ஏதாவது சர்டிஃபிகேட்னா கம்ப்யூட்டர் போடுறேன், டக்குன்னு போட்டுவிட்டு லீவு ஏதாவது ரொம்ப கையில் போட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சார் அதான் வரும்போது நீங்க பார்த்துட்டு பரிசீலனை பண்ணிட்டு தான்
பேர் கூட பார்த்து
அதான் இப்போ ஜனநாயக ஜனநாயகத்துக்கு உட்பட்டு தான் மக்கள் பணியாற்றிருக்கோம், உங்களுக்கு தெரியும்.
இல்லை
அந்த மாதிரி நம்ம வந்து அவசியம் இல்லை.
ரொட்டீனாக அவங்களுக்கு வந்து எலெக்ஷன் முன்னாடி ஒரு ப்ராசஸ்
எங்களுக்கு எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் என்னன்னா, சாயமலையில கோரி வரலன்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா நான் உட்பட இப்ப யாருக்கும் பேச போறது இல்லை. நாங்க வாடகை எங்க வேலையை செய்ய போறோம். எங்களுக்கு வேற வேலை இல்லையா? எங்களுக்கு வேற குடும்பம் இருக்கு, குட்டி இருக்குது, எங்களுக்காக ஒருத்தர் தனிப்பட்ட பணிகள் இருக்கு, வேலைகள் இருக்கு, நாங்க அதை பார்க்கணும். அதை விட்டு நாங்க இங்க வந்து நிக்கிறது வந்து கோரி வரக்கூடாது.
ஏன் அந்த
சார், அந்த அந்த மாதிரி மக்களே நிம்மதியே இல்லை சார். ஆனா யார்கிட்ட போய் முறையிடுறது, என்ன பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கஷ்டத்துல இருக்காங்க.
உங்க வேலையை கேட்ட கேள்விக்குன்னா அது வந்து யாரையும்
சரியான பதில் இல்லை. ஆர்ஐ சாரை கேட்கும்போது எனக்கு தெரியாது, பயம் ஆகுது. அங்க போய் கேளுங்க, இங்க போய் கேளுங்க. அப்ப வந்து ஒரு ஏகத்துல இருக்கக்கூடிய ஆளுகளுக்கு அந்த ஒரு பதில்னா வந்து பொதுமக்கள் என்ன சார் செய்யும்? வந்து இது ஒரு கூண்டுக்குள்ள அடைக்கப்பட்ட புழு மாதிரி ஆயிரும்.
அவங்க வீட்டில் அவங்களுக்கு கேட்டால்
சரி சார், உங்களுக்கு அந்த இது இருந்துச்சுன்னா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம வந்து
பண்ணலாம்.
அது ப்ராப்பராக தெரியாது சார், தெரியும் ப்ராப்பராக.
இல்ல நம்ம அதான் நீங்க அதை பண்ணும்போது பண்ணுங்க. நாங்க இப்போ ஹைகோர்ட்ல அதை க்ளோஸ் பண்ணுவோம். அதுக்கு அடுத்து அப்புறம் சப்போஸ் தவறான தகவல் பண்ணியிருந்தாலும் அதுக்கு நாங்க இது பண்ணுவோம்.
அதான் முடிஞ்சா சரி, நமக்குள்ள ஒரு அதான் என்ன சொல்றேன், வீட்டுக்கு உங்களை நீங்க இல்லை, நீங்க இருக்கிறது உங்களுக்கு பின்னாடி ஒரு ஆள் ஒழிச்சிட்டாங்க, அதான் பிரச்சனை. அதைத்தான் சொல்றோம். உங்களுக்கு எனக்கும் காவல்துறைக்கு எனக்கும் ஒரு பயம் மாதிரி, மனோதுறைக்கு எனக்கும் ஒரு பயம் அப்படிலாம் இல்லை. ஆனா உங்களுக்கு பின்னாடி ஒரு ஆள் வேலை பிரச்சனை, அதுதான் சொல்றேன். அதனால உங்களால முடிஞ்ச அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அதை வந்து பண்ணி விட்டுருங்க. இல்லை அடுத்த நாங்கள் போவோம், சட்டத்துக்கு தான் போவோம், ஜனநாயக முறைக்கு சட்டத்தையே போவோம். அப்போ உங்களுக்கும் எங்களுக்கு அது ஒரு மனஸ்தாபம் வந்துட்டே இருக்கும்.
ஓப்பனாக நிறைய விஷயம் பேச முடியும். நானும் ஒரு அரசியல் உங்களை மாதிரி நம்ம பார்க்கலாம்.
சார்
முதல்ல சந்திக்க வரும்போது தனியாக தான் வந்தார். இப்போ பார்த்தா எப்பயுமே ஒரு பத்து பேர் வந்தான்.
எனக்கா இதெல்லாம் எனக்கா வந்து
இதுல வந்து சார்
வரும்போது இவர் வந்து வேட்பாளருக்காக வந்தார்.
இல்ல இல்ல, நான் நடந்து வரல.
இது எல்லா கட்சியுமே வந்து அனைத்துமே சாயங்களை பாதுகாப்பு.
இது வந்து அதற்கு எல்லாருமே மலையை பாதுகாக்கணும். யாராவது
அந்த சப்ஜெக்ட்லேயே போக வேணாம்.
சார் அதானே சார் முக்கியம்.
சார் அதுதானே இந்த இல்ல
மழை தானே சார் முக்கியம். இல்ல, இப்ப
மலை குவாரி பேச குவாரி வரக்கூடாதுன்னு நான் நின்னேன். இப்போ என் மேல இந்த இந்த நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்கல்ல, அப்போ அதனால சம்பளம் கொடுத்தனா இவங்கெல்லாம் அவன் மலையை காக்க வரக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் வந்திருக்காங்க. கட்சியை கடந்து வந்திருக்காங்க எல்லாருமே.
கம்பி மேல நீங்க எல்லாரும் மேலும் நூத்தி ஏழு போட்டா நாங்க வரணும்.
ஆஹ் ஆஹ் மலையை காக்கணும்.
ஆ.
இப்போ இவங்க நோக்கில் வந்து மலையை காக்கணுங்கிறதா எல்லாருடைய அபிப்பிராயம். இது இருக்கிற குவாரி வரக்கூடாதுங்கிறதான் என்னுடைய கருத்து.
இப்ப அடுத்தடுத்து நாங்க மக்கள் முன்- மக்கள் போராட்டம் முன்னெடுக்கும் போது இப்ப நீங்க இதுக்கே வந்து ஆரம்பத்துக்கே நீங்க நூத்தி ஏழு போடுவீங்க.
அதுக்கு ஒரு ஒரு
அடுத்து நாங்க போடும்போது நீங்க என்ன விதமான வழக்கெல்லாம் போடலாம். அதுக்காக தான் நாங்க திரும்ப வந்திருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியப்படுத்த.
அது பக்கத்து பக்கத்து மலை ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல பில்டிங் அமைச்சு சாமியெல்லாம் இருக்கிறாரு. நீங்க ஏதாவது பண்ணும்போது அங்க அது போதும்.
சரி.
நாளைக்கு நீங்க வாங்கிக்கோங்க.
நாளைக்கு.